இதயபூர்வமா நாம வேலை செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலை அவ்வளவு அருமையா இருக்கும். சிந்திச்சு வேலை செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நாம எவ்வளவு கத்துக்கிட்டாலும், எவ்வளவு படிச்சாலும், எவ்வளவு கேட்டாலும் இங்க பிராக்டிக்கலா வரும்போது எந்த அளவுக்கு நம்ம மனசு முரண்பாடா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போதுதான் நமக்கு தெரியும் இன்னும் நாம வளரல. எங்கெல்லாம் நாம அவமானப்படுத்துறோமோ, அதை தரக்குறைவா நினைக்கிறோமோ, அப்படிப்பட்டவங்களுக்குள்ள அந்த ஸ்ரீ தத்துவம் அப்படிங்கிறது காயப்பட்டிருக்கு. ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்த பிறகு உங்களுடைய சமுதாயம் அதை வந்துட்டு கத்து கொடுக்குது. நீ பெண், பெண்ணுன்னா நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறையை கொடுத்து வச்சிருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மனுஷனுக்கு இதயம் முக்கியமா மூளை முக்கியமா? எதனுடைய வேலை உயர்வானது? இதயம் வேலை செஞ்சுட்டு இருந்தா மனுஷன் உயிரோட இருக்கான்னு அர்த்தம். மூளை வேலை செஞ்சுட்டு இருந்தாதான் அவன் வாழறதா அர்த்தம். சோ இங்க ரெண்டுமே நமக்கு முக்கியமானது. இதுல எதுவும் பெருசு கிடையாது, எதுவும் சின்னது கிடையாது. இதயபூர்வமா நாம வேலை செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலை அவ்வளவு அருமையா இருக்கும். சிந்திச்சு வேலை செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இங்க வந்துட்டு ஆண் தான் பெரியவன் இல்ல பெண் தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எண்ணமும் நமக்குள்ள வரக்கூடாது. இங்க ஆணும் சரி பெண்ணும் சரி இரண்டு பேருமே ஈக்குவல். இப்ப நாம பார்க்க போற இந்த ஸ்ரீ தத்துவம் புருஷ தத்துவம் அப்படிங்கிறது அப்படின்னா அந்த ஸ்ரீ தத்துவத்தோட குணம் என்ன, புருஷ தத்துவத்தோட குணம் என்ன, எப்படின்னா அதை புரிஞ்சிக்க முடியும். அந்த இதயம் அன்பால நிறைந்திருக்கிறதால் எல்லாரையுமே ஒன்றா இணைக்குது. அதனாலதான் இதயம் அப்படிங்கிறது ஸ்ரீ சக்தியை குறிக்குது. அதே போல நம்மளுடைய மூளை என்ன பண்ணுது அப்படின்னா எல்லாத்தையுமே ஆராய்ந்து அறியும் அறிவு அது புருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு சூரியன் சந்திரன் தெரியும். சூரியன் எப்படிப்பட்டது அப்படின்னா சுயமாக பிரகாசிக்கும் உணர்வு, அனைத்து உயிர்களின் வளர்ச்சிக்கும் முக்கிய காரணமா இருக்கு. ஸ்ரீ தத்துவத்துக்கு ஈக்குவலா சொல்றோம். சந்திரன் பார்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு சுயமா பிரகாசிக்காது. சூரியனிடமிருந்து சக்தியை வாங்கி கொண்டுதான் அது பிரகாசிக்கிறது, புருஷ சக்தி ஆகுது. ஒரு சூரியனை போல ஒரு பெண் எப்படி இருக்காங்க அப்படின்னா ஆஹ் வாழ்க்கையில தன்னை நிலைநிறுத்துவதற்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதால் சூரியன் ஆஹ் ஸ்ரீ சக்திக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க. ஒரு குழந்தை தாய்கிட்ட இருக்கும் போது ஒரு வெப்பத்தை உணரும். குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை எடுத்து தாயோட மார்பு மேல படுக்க வைப்பாங்க. ஆஹ் உள்ளுக்குள்ள அந்த குழந்தை எப்படி சூடா இருந்ததோ அதே ஒரு இதமான ஒரு சூட்டை அங்க அனுபவிக்குன்றதுக்காக குழந்தையை இங்க படுக்க வைக்கிறது உண்டு. அந்த வெப்பம் அப்படிங்கிறது சூரிய சக்தி. சந்திரன் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தூரத்துல இல்ல. தந்தை கூட எப்படி இருப்பாங்கன்னா குழந்தை கிட்டதான் இருப்பாங்க. ஆனா எப்படி அந்த சூரிய சக்தி எல்லா இயக்கத்துக்கும் காரணமா இருக்கோ அது மாதிரி அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கும் அந்த சக்தி அப்படிங்கிறது பெண் கிட்டதான் இருக்கு. ஆகையாலதான் சூரிய சக்தி சூரியனை வந்துட்டு பெண்ணுக்கும் ஆஹ் சந்திரனை வந்துட்டு ஸ்ரீ புருஷ தத்துவத்துக்கும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சூரியனை அதிகமா ஆணுக்கு ஒப்பிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு பெருசா அவங்களதான் உருவகப்படுத்தி வச்சிருக்காங்க. அதனால ஆண் தான் வலிமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இன்னைக்கு மாறி போயிருக்கு. எல்லா ஆறுகளுக்கும் பெண்ணோட பேர் வச்சாங்க. புராண காலத்துல வந்துட்டு பெண்கள் உயர்வாதான் வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் மாத்தப்பட்டது. எல்லா ரிஷிகள் கூடயும் அவங்க மனைவிகள் இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு ஒரு பௌதீக வாழ்க்கையோட தான் ஆன்மீகத்தையும் சேர்த்து வாழ்ந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே உயர்ந்த நிலையை அடைந்திருக்காங்க. பெண் அப்படிங்கிறத சேர்த்து வாழறது அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா பேலன்ஸா வாழக்கூடிய வாழ்க்கை. நம்ம எவ்வளவு கத்துக்கிட்டாலும் எவ்வளவு படிச்சாலும் எவ்வளவு கேட்டாலும் இங்க பிராக்டிக்கலா வரும்போது எந்த அளவுக்கு நம்ம மனசு முரண்பாடா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் போதுதான் நமக்கு தெரியும் இன்னும் நாம வளரல. இயற்கையுடைய முக்கியமான கூறுகள் நமக்கு பஞ்சபூதங்கள். இதுல எது ஸ்ரீ தத்துவத்துக்குரியது, எது புருஷ தத்துவத்திற்குரியது? மகாலட்சுமி தேவி சொல்றாங்க, காற்று அப்படிங்கிறது உங்களுக்குள்ள சிந்தனைகளை உருவாக்கும். அதுக்கடுத்து உங்களுடைய உணர்வுகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பது நீர் தத்துவம். இந்த உலகியல் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருப்பது நிலம். அடுத்து இருக்கிறது நெருப்பு, லௌகீக ஆனந்தம். இந்த பாலியல் ஆனந்தத்தை இத முக்கியமா சொல்றாங்க. என்லைட்மெண்ட்டுக்கு கூட இந்த நெருப்பு தத்துவமே காரணமா இருக்கு. இது தூய்மைக்குரியது. எது இதுல புருஷ தத்துவம் அப்படின்னா காற்றும் நீரும். எப்படி அப்படின்னா காற்று என்ன பண்ணுது, உங்களுக்குள்ள சிந்தனையை உருவாக்கும். சிந்தனை என்ன பண்ணுது, பிரித்து பகுத்து ஆராய உதவி செய்யுது. ஆகையால அது என்னது, புருஷ தத்துவம். நிலம் எப்படி புருஷ தத்துவம்னா தான் அப்படிங்கிறத உருவாக்குது. அதாவது ஈகோ அப்படிங்கிறதுக்கு காரணமாகுது. நீரும் நெருப்பும் இது வந்துட்டு ஸ்ரீ தத்துவத்திற்குரியது. நீர் அப்படிங்கிறது உணர்ச்சிக்குரியது, நெருப்பு தூய்மைக்குரியது. அந்த நெருப்பின் ஜுவாலையில் உணர்ச்சிகள் கரையும் போது அன்பின் உணர்வாக மாற்றப்படுது. அதனாலதான் நீரும் நெருப்பும் ஸ்ரீ தத்துவத்துக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம தியானத்துல இருக்கும்போது பேரின்ப நிலையில இருக்கிறோம். பிடிக்காத ஒரு பகையாளி வந்தா கூட நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அவனுடைய பாவம் அவனோட போகட்டும், ஒரு நாள் அவனுக்கும் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு எதிரில வந்த பகையாளிய கூட நாம மன்னிச்சிடுறோம். அந்த உயர்ந்த நிலையில நாம இருக்கும் போது நமக்கு வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதா தெரியும். ஒரு எரிஞ்சிட்டு இருக்கிற பொருள் மீது நாம தண்ணியை தெளிக்கும் போது அது என்ன ஆகுது, எரிஞ்சு சாம்பல் ஆகுது. அது சாம்பலாக அந்த சாம்பலை வந்துட்டு நாம தூய்மையின் உணர்வா தான் நாம பாக்குறோம். விபூதியை வந்துட்டு உங்களுடைய மூளை பகுதியில இடது மூளை அப்படிங்கிறது புருஷ தத்துவம், வலது மூளை அப்படிங்கிறது ஸ்ரீ தத்துவம். ஆனா இது யதார்த்தத்துல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே நமக்கு முக்கியம் மாஸ்டர்ஸ். இதை புரிஞ்சுக்க முடியாம ஒரு மாயைக்குள்ள நம்ம சிக்கிக்கிறோம். நல்ல டெக்னாலஜி நம்ம கிட்ட வருது அப்படின்னா அதை யூஸ் பண்றதுக்கு நம்மளுடைய இடது மூளை முக்கியம். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுடைய வலது மூளை அவசியம். இதுல எதுவும் உயர்ந்ததோ தாழ்ந்ததோ கிடையாது மாஸ்டர்ஸ். ஒரு ப்ரொஃபசர் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில வந்துட்டு ஒர்க் பண்றாங்க, ஒரு டாக்டராவும் இருக்காங்க. ஆஹ் திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் அட்டாக் ஆகுது. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு சில நொடிகள் வலது பக்கம் வேலை செய்தான், ஒரு சில நொடிகள் இடது பக்கம் வேலை செய்தான். வலது மூளை வேலை செய்யும் போது அவ்வளவு ஒரு அன்பை உணர்ந்தாங்களாம், அவ்வளவு ஒரு ஆனந்தத்தை உணர்ந்தாங்களாம். இடது மூளைக்கு போகும்போது நான் ஃபோன் பண்ணணும், யாரையாவது டாக்டரை கூப்பிடணும், எனக்கு என்னவோ ஆக போகுது, எனக்கு ஸ்ட்ரோக் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இடது மூளை அவங்களுக்கு சொல்லுதான். அந்த நோயில இருந்து மீண்டு வர்றதுக்கு கொஞ்சம் காலமாச்சு. புருஷ தத்துவம் புரிஞ்சுக்குது எல்லாத்தையுமே வந்துட்டாங்க. எனக்கு ஸ்ட்ரோக் வரத்துக்குள்ளார நான் எதையாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அந்த தவிப்பு வருதான். சோ நம்மளுடைய மூளை வந்துட்டு அவ்வளவு அழகா வேலை செய்யுது. ஒரு சிலர் வந்துட்டு ரெண்டு கைகளையும் எழுதுறத பழக்கப்பட்டு எப்பயுமே நம்ம வலது கையில செஞ்சு பழகிட்டு இருக்கிற வேலைகளை வந்துட்டு இடது கையால கூட செ- செஞ்சு பழகணும். அப்ப நம்மளுடைய வலது மூளை அப்படிங்கிறது ஆக்டிவேஷன் ஆகும். ஸ்ரீ தத்துவமும் புருஷ தத்துவமும், ஆணும் பெரிய உயர்ந்தவங்க கிடையாது, பெண்ணும் உயர்ந்தவங்க கிடையாது. நமக்குள்ள இருக்கிற அந்த தத்துவம் எந்த அளவுக்கு காயப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நான் வந்துட்டு ஆணை விட உயர்ந்தவள், நான் நாலு காசு சம்பாதிக்கிறேன், நான் தனியா இருக்கிறேன், ஜாலியா இருக்கிறேன், நான் ஏன் ஆணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள போ சுதந்திரமா இருக்கிறேன். இந்த சுதந்திரம் அப்படிங்கிற வேர்டு இன்னைக்கு எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னா, நான் நினைச்சதை பேசணும், நான் நினைச்சதை செய்யணும், அதுக்காக மட்டுமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. சுதந்திரம் அப்படிங்கிறது நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நிச்சயமா சுதந்திரம் கிடையாது, அது சுயநலம். எல்லாரையும் நானும் நல்லா இருக்கணும், என் கூட சேர்ந்து என்னுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும், என்னுடைய சமுதாயமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் உண்மையான சுதந்திரம். இன்னைக்கு நான் வந்துட்டு சம்பாதிக்கிறதால நான் பெரியவன், பெண்ணோ அல்லது ஒரு ஆணோ நினைப்பது தவறு. ஒரு குடும்பம் நல்லா நடக்கணும் அப்படின்னா நிச்சயமா ஆணும் பெண்ணும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு ஆண் பெண்ணை வந்துட்டு குறைவா நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க எதுக்கும் லாய்க்கு இல்லை, அவங்க ஒரு முட்டாள், எந்த சிந்தனையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு குறைவா நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அன்பு ஆனந்தத்தை குறைச்சிக்கிட்டு வராங்கன்னு சொல்லிட்டார். பெண் கூட சொல்றது உண்டு, ஒரு பெண் சம்பாதிச்சு வெளியே வந்தா மட்டுமே அவங்க என்னவோ சாதிச்சவங்களாவும், வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்துட்டு எதுக்குமே லாய்க்கு இல்லாதவங்களும் பெண்ணே கூட நினைக்கிறது உண்டு. அது ரொம்ப ரொம்ப தவறானது. அவங்களுக்குள்ள கூட அந்த அன்பு, ஆனந்தம், கருணை அப்படிங்கிறது அடிபட்டு இருக்கு. இததான் அவங்க நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்திரீ தத்துவம் எங்க பாதிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னா ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, எங்கெல்லாம் நாம் அவமானப்படுத்துறோமோ அதை தரக்குறைவா நினைக்கிறோமோ அப்படிப்பட்டவங்களுக்குள்ள அந்த ஸ்ரீ தத்துவம் அப்படிங்கிறது காயப்பட்டிருக்கு. இந்த ஆம்பளை எதுக்குமே சரியில்லை, நான் எதை சொன்னாலும் செய்யறதில்ல, குடும்பத்தை எப்படி நடத்தணும்ன்ற பொறுப்பு அவர்கிட்ட இல்ல அப்படின்னு ஒரு பெண் ஆணை குறைவாக நினைத்தால் அங்க புருஷ தத்துவம் அடிபட்டிருக்கு. அதே போல ஒரு ஆண் கூட மற்ற ஆண்கள் மேல பொறாமை அப்படிங்கிறது ஏற்பட்டது அப்படின்னா அவன் நல்லா சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நாம அவங்கள திட்டுறது, அங்க புருஷ தத்துவம் காயப்பட்டிருக்கு. அங்க வந்துட்டு பகுத்து ஆராய்ந்து அறியும் அறிவு அது ஆணுக்கும் வேணும் பெண்ணுக்கும் வேணும். ஒரு பெண் வீட்டுல இருக்காங்கன்னா அது அவங்களுக்கு தேவையில்லைன்னு கிடையாது. நம்ம கையில கொடுக்கப்பட்ட காசை வந்துட்டு எப்படி நாம செலவு செய்யணும்ன்ற திட்டம் நமக்கு வேணும். என்னுடைய குழந்தைய நான் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற திட்டம் நான் எனக்கு வேணும். ஆரோக்கியமா இருக்கணும்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கறத பிளானிங் நமக்கு கண்டிப்பா இருக்கணும். சோ பெண்ணுக்கு கூட இது அவசியம். அதுக்காக தான் ரெண்டு குணங்களும் மனிதனுக்குள்ள இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஆணையும் சரி எந்த பெண்ணையும் சரி நாம குறை கூற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்த பிறகு உங்களுடைய சமுதாயம் அதை வந்துட்டு கத்து கொடுக்குது. நீ பெண், பெண்ணுன்னா நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறைய கொடுத்து வச்சிருக்கு. ஒரு ஆண் அப்படின்னா நீ இப்படித்தான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு வர ஒரு வரையறையை உருவாக்கி இருக்கிறதால அவங்களுக்குள்ள அந்த குணங்கள் அதிகமாகுது. கொஞ்சம் வளர்ந்த உடனே சொல்றோம், அம்மா பாத்து நட, பொறுமையா இரு, சத்தமா பேசாத, சத்தமா சிரிக்காத அப்படின்னு சொல்றோம். ஆம்பளை குழந்தைங்களை என்ன சொல்றோம், ஏண்டா இப்படி அழற, எதுக்கு எடுத்தாலும் ஏண்டா இப்படி பிடிவாதம் பிடிக்கிற. இப்படிப்பட்ட பேச்சுகள் உங்களை ஆணாவும் பெண்ணாவும் வைக்குது. சமுதாயம் தான் அது உங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்ப. Thank you masters.